அப்படி ஜனநாயகன் படத்தினுடைய அந்த ட்ரைலர் ரிலீஸ் ஆயிருச்சு. கண்டிப்பாக ட்ரைலரை பார்த்த நிறைய பேருக்கு என்னப்பா இரண்டு யானை அப்படி தும்பிக்கையை தூக்குது, தமிழக வெற்றி கழகத்தின் கொடி மாதிரியே இருக்கே அப்படின்னு சொல்லி கொஞ்சம் பேர், இல்லை இல்லையே அரசியலுக்கு மக்களுக்கு நல்லது செய்கிறதுக்கு வந்தால் ஊழல் செஞ்சிட்ருக்கீங்க பெருச்சாளிகளா அப்படிங்கிற மாதிரி அரசியல்வாதிகளை போட்டு வெளுக்கிற மாதிரியான ஒரு சீனை வச்சு இப்போ இருக்கக்கூடிய அரசியல், அந்த பிரச்சனை, தமிழக வெற்றி கழகத்தினுடைய வரவு, இது எல்லாத்தையும் வச்சு ஒரு கால்குலேட்டிவான ஒரு படத்தை எடுத்திருப்பாங்க அப்படின்னு சொல்லி பலராலும் பேசப்படும் போது தான் இங்கேயும் ஒரு அரசியல் இருக்குது அப்படிங்கிறத தெரிந்து கொள்வதற்கு தான் அரசியல் சதுரங்கத்தில் இதை பேசிகிட்டு இருக்கோம். இது ஆழமான அரசியல் சதுரங்கம். அது என்ன விக்கி அரசியல் இருக்குது அப்படின்னு சொல்லி நீ பாட்டுக்கு பேசிட்டு போயிடுற, பொசுக்குன்னு பேசிட்டு போயிடுற அப்படின்னு சொல்லி யாரும் கேட்காதீங்க. நிச்சயமாக ஒரு அரசியல் இருக்குது. பராசக்தி வேர்சஸ் ஜனநாயகன் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கிளாஷை இப்போ இங்கே இருக்கக்கூடிய திராவிடம் வேர்சஸ் இந்த பக்கமாக தமிழக வெற்றி கழகம் இவங்க உருவாக்கியிருக்காங்க. இதில் சிவகார்த்திகேயன் அவர்களுடைய எந்த முடிவும் இல்லாமல் ஜனவரி 9ஆம் தேதி இல்லாட்டி ஜனநாயகன் கூட கிளாஷுக்கு வருவாங்களா அப்படிங்கிற கேள்வியுடன் சிவகார்த்திகேயன் அவர்களுடைய அரசியல் அடுத்த கட்சி இல்லாட்டி அது சம்பந்தமாக ஏதாவது நிகழ்வுகள் இருக்கா, அவர் திராவிட கூட்டம் கூட போய் இணைந்து விடுவாரா அப்படிங்கிற மாதிரிலாம் பல பிரச்சனைகளும் கேள்விகளும் உருவாகி கொண்டிருக்கிறது. இல்லைப்பா எனக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லை அப்படின்னு சொல்லி சிவகார்த்திகேயன் அவர்கள் சொன்னால் கூட அப்போ எப்படி நீங்கள் நேரடியாக விஜய் அவர்களுக்கு எதிராக ஒரு படத்தில் களம் போவீர்கள் அப்படிங்கிற ஒரு கேள்வியுடன் இந்த பக்கமாக இருக்கக்கூடிய சுதா கொங்காரா அப்படின்னு ஒருத்தவங்க இருக்காங்க பாருங்க. முன்னாள் பராசக்தி பார்த்தனால தான் சாதிய கொடுமையிலிருந்து நான் விடுபட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடிய சுதா அவர்கள், கொங்காரா நான் சொல்ல மாட்டேன், ஏன்னா கொங்காராவே சாதிய மொழி தான், சாதிய அடிப்படைவாதம் தான். அதனால் அதை சொல்கிறத விட்டுட்டு இனிமையாவது சுதா அவர்கள் சுதா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய பெயரை போடணுமே தவிர என்னுடைய சாதி இதுதான் அப்படின்னு சொல்லி சுதா கொங்காரா அப்படிங்கிறத போகிறத நிப்பாட்டினா தான் உண்மையிலேயே நீங்கள் பராசக்தி பார்த்து பரவசமடைந்து சாதி ஒழிப்பு அப்படிங்கிற அந்த திட்டத்துக்குள் வந்தீங்க, நீங்கள் ஒரு பெரியாரிஸ்ட் அப்படிங்கிறத நாங்கள் என்ன செய்வோம், ஒத்துக்கொள்வோம் என்பது தமிழர்களுடைய மிக முக்கியமான ஒரு குற்றச்சாட்டு. அதை சுதா அவர்கள் கேட்டுக்கொள்வார்களாக இருக்கும். அவங்களுக்கு தான் புரியுமே தமிழர்களுடைய பாஷை, இல்லை தெலுங்கு மட்டும்தான் புரியுமா அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. சரி, இதெல்லாம் ஒரு புறம் இருக்க, அடுத்ததாக சல்லியர்கள் படம் வெளியாகாமல் இருந்ததற்கு காரணம் என்னப்பா அப்படின்னு சொல்லி ஒரு பெரும் கேள்வி இருந்துச்சுல. அது வேற ஒன்றும் இல்லை, அது ஈழ பிரச்சனையை பற்றி பேசுகிறாங்கப்பா, அதனால சல்லியர்கள் படம்லாம் இங்கே யாரும் பார்க்க மாட்டாங்க, சல்லி பைசாக்கு அதெல்லாம் தேராது அப்படின்னு சொல்லி இவனுங்க பார்க்காமையே சினிமா அப்படிங்கிறத சினிமாவாக பார்க்காம அது தமிழர்களுடைய வரலாறு, எனவே இதை போடக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு அரசியல் செய்து திராவிடம் வெர்சஸ் தமிழ் தேசியம் அப்படிங்கிற லெவலில் சல்லியர்கள் படத்தை கொண்டு நிப்பாட்டிட்டாங்க. டேய், மக்கள் ஒரு 2.5 மணி நேரமாக அமைதியாக உட்காந்து அவங்க குடும்பத்துடன் என்ஜாய் பண்ணி 150 ரூபா பாப்கார்ன் 10 ரூபா ஆனாலும் 150 ரூபா கொடுத்து வாங்கி செலவு பண்ணி கொஞ்சமாக மனசு ரிலாக்ஸ் பண்ணிட்டு போகலான்னு சொல்லக்கூடிய சினிமாவில் கூட இவ்வளவு அரசியல் செய்கிறீங்களே, நீங்கள் எப்படி மக்களை நல்லபடியாக வாழ வைப்பீங்க? நீங்கள் எப்படி மக்களை நிம்மதியாக வாழ விட்டுருவீங்க அப்படிங்கிற ஒரு கேள்வியை சக மனிதர்கள் நம்ம கேட்க வேண்டிய தருணத்தில் வந்து நிற்கிறோம். சரிப்பா, கொள்ளையடிப்பதற்கும் கொலை செய்வதற்கும் தான் அரசியலுக்கு வந்திருக்கிறீர்களா அப்படின்னு சொல்லி ஜனநாயகன் அதில் அந்த பேசின டைலாகாக இருக்கட்டும், என்னை அசிங்கப்படுத்தலாம் தோற்கடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி எவனாவது நினச்சா நான் அதுக்கெல்லாம் பயந்துட்டு பின்னாடி போயிடுவேனா அப்படின்னு கேட்டால், no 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 I am coming அப்படின்னு சொல்லி நான் வந்துட்டேன், நான் வரப்போகிறேன், நான் வந்துட்டுருக்கேன் அப்படிங்கிறத நேரடியாக விஜய் அவர்கள் பேசின டைலாக்லேருந்து ஒட்டுமொத்தமாக ஜனநாயகனுக்கான அடுத்த கட்ட ப்ரொமோஷனை ஆரம்பிச்சிருக்காங்க தவெக. சரிப்பா, இதெல்லாம் விட்டுரு, வேற என்ன அரசியல் நடந்திருக்கு அப்படின்னு கேட்டால், என்ன சார் ஜாக்டோ ஜியோ அறிவிப்பு கொடுத்துருந்தாங்கல்ல, தேர்தல் வர்ற நேரத்தில் அந்த பக்கம் மக்களுக்கு நல்லது நடக்குதா, இந்த பக்கம் அரசியல்வாதிகளுக்கு நல்லது நடக்குதா, இல்லை இடைத்தரகர்களுக்கு நல்லது நடக்குதா அப்படிங்கிறதெல்லாம் விட அரசாங்க ஊழியர்கள்னு ஒருத்தவங்க இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு தாங்க நிறைய நல்லது நடக்கும். கிட்டத்தட்ட 6.5 லட்சம் அரசு ஊழியர்கள் எதிர்பார்த்த கோரிக்கைகளை நிறைவேற்றி தந்த முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் ஒட்டுமொத்த தமிழர்களின் தலைவராக உயர்ந்து நிற்கிறார் அப்படின்னு சொல்லி திமுக IT wing இதை ப்ரமோட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. சொன்னதை செய்த முதல்வர் அப்படின்னு சொல்லி இப்போ ஓய்வூதிய அறிவிப்பு அப்படிங்கிறத மு.க. ஸ்டாலின் அவர்கள் கொடுத்திருக்காரு பார்த்தீங்களா, அதை வச்சு இன்னைக்கு ப்ரமோட் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போது ஓய்வூதியம் உங்களால் கொடுக்க முடியுது. எப்படி ஓய்வூதியம் கொடுக்க முடியுது? கடைசியாக நீங்கள் எவ்வளோ சம்பளம் வாங்குனீங்களோ அதில் 50% உங்களுக்கு ஓய்வூதியம். அது மட்டும் இல்லாமல் குடும்ப ஓய்வூதிய திட்டம் அப்படிங்கிறதும், அதே மாதிரி இறந்துட்டாங்க ஓய்வூதியம் வாங்கக்கூடிய நபர்கள் இறந்துட்டாங்கன்னா அவங்களுக்கு குடும்ப ஓய்வூதியம் அப்படிங்கிறதும், இல்லைப்பா அகவிலைப்படி உங்களுக்கு எவ்வளோ ரூபா வரும் அப்படிங்கிறது எல்லாத்தையுமே போட்டு அரசாங்க ஊழியர்களுக்கு ஒரு பெரிய ஜாக்பாட் அடிச்சிருக்கு. இந்த அரசாங்க ஊழியர்களுக்கு இவ்வளோ ஓய்வூதியம் கொடுக்க வேண்டிய தேவை இருக்கா இல்லையா அப்படிங்கிற ஒரு கேள்வி ஒரு புறம் இருந்தாலும், இந்த புதிய ஓய்வூதிய திட்டம் இருக்குது பார்த்தீங்களா, அதில் 10% அவங்க என்ன செஞ்சிருவாங்க, உங்களுடைய சம்பளத்துலேருந்து பிடிச்சிருவாங்க. 50,000த்தில் 10% அப்படின்னு சொல்லும்போது 5,000 ரூபா. இந்த 5,000 ரூபாயை எஸ்ஐபியில் கொண்டு போடுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இன்வெஸ்ட்மெண்ட்டாக சிஏஜிஆர் ஒரு நார்மலாக ஒரு 10லேருந்து 12% வச்சுக்கிட்டாலே கோடிக்கணக்கில் நமக்கு ரிட்டர்ன்ஸ் அப்படிங்கிறது கிடைக்கும். பட் அரசாங்கம் அந்த 10% எடுத்து 25 லட்சமா அடுத்ததாக எப்படிப்பா அப்படிங்கிற மாதிரி பிரிச்சுலாம் கொடுக்குறாங்க பார்த்தீங்களா. இது சரிதானா இல்லையா அப்படிங்கிற ஒரு பெரிய டிபேட்டை இப்போ ஓட ஆரம்பிச்சிருக்கு. இதுக்கு எதிர்ப்பு வருமா இல்லையா அப்படிங்கிறத விட இப்போதைக்கு அரசாங்க ஊழியர்களை நம்ம கைக்குள்ளே போட்டுட்டோம், 6.5 லட்சம் ஓட்டு நமக்கு கிடைச்சிருச்சு அப்படிங்கிற மிகப்பெரிய சந்தோஷத்துடன் டிஎம்கே இருக்கிறது. ஆனால் அரசாங்க ஊழியர்களுக்கு மட்டும் நீங்கள் ஓய்வூதியத்தெல்லாம் கொடுத்துட்டீங்க, இதுக்கு மட்டும் உங்ககிட்ட காசு இருக்கு, அரசு ஊழியர்களுடைய தயவு தேவைப்படுகிறது, அதனால 13,000 கோடி ரூபாய் கூடுதல் நீங்கள் செலவு பண்ணியிருக்கீங்க. இந்த ஓய்வூதியத்துக்காக 13,000 கோடி ரூபாய் எக்ஸ்ட்ராவா தமிழக அரசாங்கம் செலவு பண்ண போறாங்க. தூய்மை பணியாளர்கள், இடைநிலை ஆசிரியர்கள் சம வேலைக்கு சம ஊதியம் அப்படின்னு சொல்லி போராடிட்டு இருக்காங்களே, அது உங்க காதுகளுக்கு கேட்கவில்லையா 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 அப்படின்னு சொல்லி முத்தலீஃப் அவர்கள் கேட்டிருக்கார். நியாயமான கோரிக்கை தானே? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அரசாங்க ஊழியர்களுடைய தயவு தாட்சணம் உங்களுக்கு தேவைப்படுது. ஏன்னா அவங்க மனசு வச்சாதான் உங்களுடைய சிஸ்டம் சரியாக ஒர்க் ஆகும், உங்களுக்கு ஆதரவான குரல்கள் உயரும், உங்களுக்கு ஆதரவாக நிறைய பேர் வேலை செய்வாங்க, கொடி குத்துவாங்க, பேசுவாங்க. ஆனால் தூய்மை பணியாளர்கள் தீண்டத்தகாதவர்கள் மாதிரி அவங்கள வழி நடத்துறீங்க. அவங்கள தூக்கி போட்டு பஸ்ஸுக்குள்ளே ஒரு காலை பிடிச்சி இழுக்கிறீங்க, கையை பிடிச்சி இழுக்கிறீங்க, அப்படியே போட்டு உள்ளே ஏற்றி விட்டு 5 மணி நேரம் 6 மணி நேரம் சுத்த வைக்கிறீங்க. அந்த மக்கள் என்னையா பாவம் செஞ்சாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வியை பலரும் கேட்டுட்ருக்காங்க. தூய்மை பணியாளர்களுக்கு தான் இந்த நிலைமை அப்படின்னா இடைநிலை ஆசிரியர்களுடைய நிலைமை கன்னத்தில் அறைகிறார் ஒரு போலீஸ் ஆஃபீஸர். இதெல்லாம் கேள்வி கேட்கிறதுக்கு இங்கே யாருமே கிடையாதா அப்படிங்கிற மாதிரி ஆசிரியர்களுடைய நிலைமை இருக்கிறது. அடுத்ததாக அங்கே செவிலியர்களுடைய போராட்டம் அப்படிங்கிறது இருக்குது. இதை விட இப்போ அடுத்ததாக அங்கன்வாடி அந்த ஒட்டுமொத்த குரூப் என்ன செஞ்சுருக்காங்க, அவங்களுடைய இயக்கம் ஒரு போராட்டத்தை சீக்கிரமாக நாங்கள் அறிவிக்க போகிறோம், எங்களுக்கும் பணி நிரந்தரம் வேண்டும் அப்படிங்கிற மாதிரி அடுத்த கோரிக்கையை வச்சுருக்காங்க. ஸோ அரசாங்கம் அடுத்த ஆட்சி வர்றதுக்கு முன்னாடி இந்த கோரிக்கைகள்லாம் நிறைவேறிவிட்டது என்றால் நமக்கு நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் போராட்டத்தை அறிவித்திருப்பது டிஎம்கேக்கு மீண்டும் மீண்டும் சிக்கலை உருவாக்கலாம். அரசாங்க ஊழியர்கள் 6.5 லட்சம் ஓட்டு எல்லாமே திமுகக்கு கிடைச்சிரும் அப்படின்னு சொல்லி ஒரு கால்குலேஷன் போட்டிருக்காங்க. அரசாங்க ஊழியர்கள் இதை பார்த்து கொண்டிருக்கிறீர்கள் என்றால் உங்களுடைய ஓட்டு யாருக்கு அப்படிங்கிறத உங்களுடைய வார்த்தைகளாக உங்களுடைய கமெண்ட்ஸாக இங்கே சொன்னால் ரொம்பவே நல்லா இருக்கும். லயோலா கருத்து கணிப்பு வந்துருச்சப்பா. ஏகப்பட்ட கருத்து கணிப்புகள் எதையும் வரும். நிறைய கருத்து கணிப்புகள் ஆல்ரெடி நிறைய TV channels, social media handlers, influencers எல்லாருமே போட்டுட்ருக்காங்க. அதில் ஒரு நபர் தான் இந்த லயோலா அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கல்லூரி. அவங்களுடைய கருத்து கணிப்பின் அடிப்படையில் மீண்டும் முதலமைச்சர் ஆகிறார் ஸ்டாலின் அவர்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சார், இதே மாதிரி எத்தனை கருத்து கணிப்பை எத்தனை பேர் போட்டிருக்காங்க தெரியுமா? ஒவ்வொரு கருத்து கணிப்பிலும் எவ்வளோ ஃப்ராடு வேலை இருக்குது தெரியுமா? அந்த ஃப்ராடு வேலைகளையும் கண்டுக்காமல் நீங்கள் இந்த கருத்து கணிப்பை ஏன் மக்கள் மத்தியில் பேசு பொருளாக்குறாங்கங்கிறது இப்போவாவது சைக்காலஜிக்கல் லெவலில் புரிஞ்சுக்கோங்க. ஒருத்தர் பலவீனமாக இருக்கார் அப்படின்னு சொல்லி அவரை நம்ப வைப்பதற்கு, ஐயோ என்னடா இப்படி இருக்க, என்னடா உடம்பு இப்படி போயிடுச்சு, ஏ என்ன நடக்கவே முடியலை, ஏ என்னப்பா இவ்வளோ தான் சாப்பிடுவியா, இப்படி 4 கேள்வி கேட்டாலே போதும். உண்மையிலேயே நம்ம நடக்கிறது சரியில்லையோ, உண்மையிலேயே நம்ம சாப்பிட்றது கம்மியாயிருச்சோ, உண்மையிலேயே நம்மளால் ஓட முடியலையோ, இந்த தாட் வந்தாலே முடிஞ்சு போச்சு, ஒருத்தனுக்கு வியாதி அப்படிங்கிறது வந்துடும். இதே மாதிரி நம்ம வீக் பண்ணுறதுக்காக இவங்க என்ன செய்வாங்க, அடுத்ததாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தான் பாருங்க எல்லாரும் சொல்லிட்டாங்க, பச்சை கிளி இவனுக்கு ஒரு நல்ல சீட்டாக எடுப்பா அப்படின்னு சொல்லி சீட்டை எடுத்துட்டு நம்மளை கோமாளி ஆக்குவாங்க தெரியுமா? அதே மாதிரி தான் இந்த மாதிரியான இந்த கருத்து கணிப்புகளும். நிறைய கருத்து கணிப்புகள் வெறும் ஃப்ராடு வேலைகள் மட்டும்தான். ஒரு கட்சி ஃபண்டு கொடுக்குறாங்கன்னா அந்த ஃபண்டுக்கு தகுந்த மாதிரி அவங்கள ஒரு 70% அவங்களுக்கு ஓட்டு கிடைக்கும்னு சொல்லுவாங்க. ஃபண்டு கொஞ்சம் கம்மியாயிடுச்சுன்னா 50% சொல்லுவாங்க. நான் லயோலா கருத்து கணிப்பை சொல்லலை, பொதுவாக நடக்கிறத சொல்கிறேன். ஃபண்டு கொஞ்சம் கம்மியாயிடுச்சுன்னா 50% அப்படின்னு சொல்லுவாங்க. ஃபண்டே கொடுக்கலன்னா 0% தான்ப்பா, உனக்கு ஓட்டே கிடையாது அப்படின்னு சொல்லிடுவாங்க. இப்போ போன முறை நாங்கள் தான்ப்பா வின் பண்ண அப்படின்னு கேட்டால் கூட இல்லை இல்லை உங்களுக்கு ஓட்டே விழாது அப்படின்னு சொல்லி முடிச்சிருவாங்க. இப்படிலாம் கருத்து கணிப்புகள் இருக்கிறது. ஸோ அதற்கெல்லாம் மதிமயங்காமல் உங்களுக்கு என்ன தோணுது, அடுத்த தலைமுறையினருக்கு உங்களுடைய அரசியல் கட்சி தலைவர்கள், நீங்கள் ஓட்டு போடக்கூடிய தலைவர்கள் என்ன செய்வார் அப்படிங்கிறதெல்லாம் பார்த்து தெரிந்து கொண்ட பின்பு உங்களுடைய ஓட்டை பதிவு பண்ணுங்க. திமுக எம்பினா இன்னும் கொம்பா முளைச்சிருக்கு. நேற்று அறநிலையத்துறை அமைச்சர் சேகர் பாபு அவர்கள், இன்னைக்கு தங்க தமிழ்ச்செல்வன் அவர்கள்.
பாயிறார், அடிக்க பாயிறார். அண்ணே விடுங்கண்ணே, அண்ணே விடுங்கண்ணே அப்படின்னு சொல்லி கொஞ்சம் பேர் அவரை பிடிச்சு இந்த ஜல்லிக்கட்டு மாடை அடக்கி கொண்டு போகிற மாதிரி பிடிச்சு கொண்டு போய் உள்ளே வச்சு மறுபடியும் அவர் அடங்காமல் வந்து அடிப்பேண்டா அப்படின்னு சொல்கிற அளவுக்கு தங்க தமிழ்ச்செல்வன் அவர்கள் என்னதான் கோபம் அடைந்தார் அப்படிங்கிறது தெரியல. திமுக எம்பி அப்படின்னு சொன்னாலே எல்லாரையும் அடிக்கிறதுக்கு ஈஸியாக லா அண்ட் ஆர்டர் சம்மதித்து கொடுக்கிறதா அப்படிங்கிற ஒரு கேள்வியுடன் பலரும் இதை பகிர்ந்து வருகிறார்கள். ஆடு கோழி மாடு இதெல்லாம் நாங்கள் பலியிடவே மாட்டோம் அப்படின்னு சொல்லி தர்காவை சார்ந்தவர்களும் இஸ்லாமியர்களும் இப்போது திருப்பரங்குன்றம் பிரச்சனைக்கு ஒரு எண்கார்டை போட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஆடு கோழிகளை பலியிடவோ அசைவ உணவுகளை கொண்டு செல்லவோ தடை விதிக்கப்படுகிறது, நீதிபதி ஸ்ரீமதி உத்தரவு. ஸோ ஆடு கோழி பலியிட முடியாது, அசைவ உணவுகள் மேலே கொண்டு செல்ல முடியாது அப்படிங்கிறத இப்போ தீர்ப்பாகவே வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அடுத்ததாக காங்கிரஸுக்கு ஒரு உட்கட்சி பூசல் நடந்துட்டு இருக்குன்னு சொன்னோம்ல, நான் பொதுவாக சொல்லுவேன்ல, காங்கிரஸ்லேயே எனக்கு பிடிச்ச தலைவர்னா இந்த கார்த்தி சிதம்பரம் அவர்கள் அப்படின்னு சொல்லி அவர் இன்னைக்கு உண்மையை போட்டு உடைச்சிருக்காரு. தமிழ்நாட்டின் பிரச்சனைகளை அழுத்தமாக பேச காங்கிரஸ் தவறிவிட்டது. உண்மைதான், அழுத்தமாக பேச காங்கிரஸ் தவறிவிட்டது. கார்த்தி சிதம்பரம் தமிழ்நாடு காங்கிரஸ் அழிவின் பாதையில் செல்கிறது என்ற ஜோதிமணியின் பதிவு பற்றியும் கருத்து. அடுத்ததாக என்ன நடக்க போகுது அப்படிங்கிறது யாருக்கும் தெரியாது. காங்கிரஸ் திமுக கூட்டணி வைப்பாங்களா இல்லை இந்த கூட்டணி அம்புட்டு தானா அப்படிங்கிறதெல்லாம் பொறுத்திருந்து பார்க்கலாம். ஸோ ஏகப்பட்ட அப்டேட்ஸ் அப்படிங்கிறத ஒரே வீடியோவில் பார்த்துருக்கோம். இதே மாதிரி அப்டேட்ஸ் தினசரி கேட்பதற்கு நீங்கள் செய்ய வேண்டியது என்னென்னா, அரசியல் சதுரங்கம் அப்படிங்கிற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறது தான். நல்லதை பகிர்ந்து, அதாவது ஷேர் பண்ணி நல்ல சமுதாயத்தை உருவாக்குவோம். நன்றி, வணக்கம்.